டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு ஏராளமான டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ்லாம் வந்திருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்திருக்குன்னு சொன்னால் அதுக்காக பல்வேறுமான போராட்டங்களை அவர் நடத்தியவர். அவர் எப்படி பேசுவார்னு எனக்கு தெரியும். ஒரு தடவை நாங்கள் புரட்சி எம்ஜிஆர் சபையில் இந்த ரிசர்வேஷன் கேட்குற போது அவர் வந்திருக்கார். அவர் அந்த கூட்டம் ஆல் பார்ட்டி மீட்டிங், எல்லா ஜாதியையும் தலைவர் கூப்பிட்டுருந்தார். நாங்கள்லாம் மந்திரியெல்லாம் உட்காந்துருக்கோம். புரட்சி எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்குள்ள பெரிய தலைவர், முதலமைச்சர். அவர் உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவிலேருந்து வந்த பிறகு இந்த ரிசர்வேஷன் பற்றி, உள்ஒதுக்கீடு பற்றி பேசுறதுக்காக செக்ரட்டரியேட்டில் மீட்டிங் நடக்குது. அதில் ராமதாஸ் வந்திருக்காரு, பயங்கரமாக பேசுகிறாரு. அவர் வேற என்ன தலைவரை எம்ஜிஆர் மிரட்டுற மாதிரி பேசுறாரு. நீங்கள் வந்து இதை கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நானே சமைச்சு போகும் ஆகி பேசினார். உள்ளபடியே பக்கத்தில் இருக்கிற எனக்கெல்லாம் ரொம்ப எரிச்சல், ரொம்ப ஆத்திரம் வந்து, என்னடா என்ன இப்படி பேசுற, யார் எம்ஜிஆர் வந்து இப்படி பேசுறாரு அவரு அப்படின்னு. நாங்கள் மந்திரியா இருக்கோம், தலைவர்கிட்ட இப்படி வந்து மிரட்டுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே உட்காந்துருந்தோம். போகும்போது சில மந்திரிகள் லிஃப்ட்ல நாங்கள் தலைவரோட போகும்போது இந்த தலைவர்கிட்ட சொன்னாங்க, பாருங்க என்ன ராமதாஸ் இப்படி ரொம்ப பேசுறாரு அப்படின்னாப்புல. தலைவர் வந்து ஒரு நாள் ஒன்றும் தப்பு இல்லை, மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு, பேசுறது எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறது இல்லையா, நீ ஒரு மாதிரி பேசுவேன், நான் ஒரு மாதிரி பேசுவேன், அவர் அவர் ஸ்டைலில் பேசுறாரு, அது என்ன இருக்கு, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு அவர் சமாதானம் சொல்லிட்டு வந்தார். ஸோ அதை மாதிரிலாம் நீங்கள் தலைவர் எம்ஜிஆர் முன்னாலே, கலைஞர் முன்னாலே, எல்லாரும் முன்னாடி போராடி இதெல்லாம் கொண்டு வந்தார். அவர் மூத்த தலைவர், தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அது மாதிரி டாக்டர் அன்புமணி அவர்களும் டெல்லியில் மந்திரியாக இருக்கும்போது பல விஷயங்களை செய்திருக்காரு. அந்த ஸ்மோக்கிங் அதெல்லாம் நிறுத்துறதுக்கு, ஹெல்த்தில் இந்த அவசர வாகன வண்டி, இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்களில் பல நன்மைகள்லாம் செய்திருக்காங்க. எனவே ஒரு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பின்தங்கிய சமுதாயமாக இருக்கக்கூடிய மிக பின்தங்கிய இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தங்களால் முடிந்த நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் ஒன்றா இருந்தால் நல்லதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவங்க பிரியக்கூடாது, உடையக்கூடாது, ராசியாக இருக்கணும், ஒன்றா இருந்து எங்கேயோ எந்த கூட்டணிலையும் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்றா இருந்தால் அது சமுதாய மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும், பல மக்களும் பலனடைவார்கள் என்பது என்னுடைய விருப்பம். அது பல நேரத்தில் சொல்லியிருக்கிறேன். இங்கேயும் அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு காரணம், அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் அவர். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், காங்கிரஸுக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது. இருந்தாலும் பிறக்கிற போது ஏதோ ஒரு ஜாதி தானே பிறக்கிறோம். ஜெயலலிதா தொட்டில் குழந்தை இல்லையா பிறக்க முடியும்?